குறைந்த செலவில் மாட்டு கொட்டகை அமைக்க பாருங்கள். மொத்தமே ஒரு பத்தாயிரரூபா தான் ஆச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணிக்கினா போதுங்க. இதுலேயே அஞ்சு மாடு கட்டலாம். இந்தாட்டு நாலு இந்தாட்டு நாலு எட்டு மாடு கட்டலாம். இதெல்லாம் நம்ம கை நம்ம நிலத்துல இருந்த கொம்புங்களே வெட்டி போட்டு பாரு, வேப்பங்கொம்பு எல்லாம் நம்ம நிலத்துலேருந்தே வெட்டி போட்டு பண்ணியிருக்கிறோங்க. தார்பாய் மட்டும் இந்த கம்பெனி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்ல கம்பெனி. பாரு, இது இந்த கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி. இந்த கம்பெனியை போட்டு அதுக்கு மேலே க்ரீன் வலை, க்ரீன் வலை ஒரு ரெண்டாயிரரூபா தான் ஆகுது. க்ரீன் வலை போட்டு ரெண்டாயிரரூபாய்க்கு க்ரீன் வலை போட்டு அது ஒரு மூ நாலாயிரரூபா ஆறாயிரரூபா ஆச்சுங்க. மீதி கொம்பு கொம்பெல்லாம் நம்ம செய்கூலி நாமளே செஞ்சுக்கணுங்க. மொத்தமே பத்தாயிரம் தான் ஆகுதுங்க. எட்டு மாடு கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு யாருன்னா செய்கிறதுனா செய்யுங்க. நமக்கு தேவை மாடு உழவாத நனையாமல் நல்ல மாதிரியாக இருக்கணும். அதுக்கு பாருங்கள், இதனுடைய அகலம் வந்து முப்பதுக்கு நாற்பதுங்க. இந்த மாதிரி போடுங்க. மாடுங்க நனையாமல் இருக்கணும். மாடுங்க நனையாமல் இருந்தால் தான் பாருங்கள், என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான் மாடுங்க. இது இந்த கன்று, இந்த கன்று அது அது ஒன்று இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், ஆல் பிளாக்கு இந்த கன்று. இந்த அங்கே ஒரு மாடு இருக்குது பாருங்கள். அது செனையாக இருக்குதுங்க, எட்டு மாதம் செனையாக இருக்குது. இதுங்க பாருங்கள், ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் பால் கறக்குது. அது பத்து லிட்டர் கறக்குது. இது ஒரு ஒம்பது பத்து லிட்டர் கறக்குதுங்க. இந்த மாட்டுக்கு இந்த கொட்டைக்கே அமைச்சுன்னுக்கிறேன். எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் செலவு. பத்தாயிரம் ரூபாயிலே இந்த கொட்டையை போட்டு முடிச்சுங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். புரிஞ்சா புரிஞ்சா.